வாங்க, இப்போ நம்ம கொள்ளு ஊற வச்சுருக்குறோம், அது எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா கழுவிடுங்க. நல்லா ஒரு வாட்டிக்கு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு அது தண்ணியை வடிகட்டிடுங்க. தண்ணி வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணி எடுத்து அலசிக்கோங்க. அலசிட்டு ஒரு லைட்டாக பிழிஞ்சிடுங்க. பிழிஞ்சிட்டு ஒரு உதற உதறிட்டு அதில் வடிகட்டிட்டு இந்த துணியை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி போடுங்க. நல்லா கழுவிட்டிங்கன்னா அந்த பிசு பிசுப்பு இருக்காது. அதனால் ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி கழுவிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா போட்டாச்சு. சொட்டு தண்ணி இருக்காது, தண்ணியெல்லாம் கீழே வடிச்சிரும். இப்போ பாருங்கள், முடிச்சு நல்லா முடிச்சு போட்டுருங்க டைட்டாக. நல்லா முடிச்சு போட்டு அப்படியே நீங்கள் திருப்பி வச்சிருங்க. இப்போ நம்ம நைட்டு ஊற போட்டு மறுநாள் காலைல வடிகட்டிட்டு முளை கட்டி வைக்கிறோம். இப்போ அதே மறுநாள் காலைல வச்சுட்டு மறு இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி முளை கட்டி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியுது, துணி வெளியாக வந்திருக்கு பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ அவுக்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அவித்தாச்சு. அந்த பாருங்கள் வந்துருச்சு. பார்க்க பாரு முளை கட்டாத மாதிரி தெரியுது. இப்போ பாருங்கள், கை கலரி விட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே நல்லா பூ மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்க போது நல்லா நீங்கள் ஒரு பாஸ்கில் ஒரு டப்பாவில் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி வைங்க. உங்களுக்கு இது பதினஞ்சு நாளைக்கு கெட்டு போகாது, ஒரு பிசு பிசுப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். உடம்பு குறையிறவங்களுக்கு எப்போ குறையும்னு நினைக்கிறவங்க ஒரு பொடி கொள் கொள்ளு எடுத்து வெறுமனே காலைல சாப்பிட்டுங்க, வாக்கிங் போயிட்டு வாங்க. மூணு மாதத்தில் உங்களுக்கு பத்து கிலோ வெயிட்டு நல்லா கன்ஃபார்மாக குறைஞ்சிரும்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.